Hi viewers, welcome to Aura Counselling Centre's online psychological guidance. Today topic என்ன அப்படின்னா, மனப்போராட்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான வழிமுறைகள். மனப்போராட்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான உளவியல் வழிமுறைகளை நாம் இப்போ பார்க்க போகிறோம். Avoid over thinking. அதிகமாக ஆழமாக சிந்திக்கிறத தவிர்த்துக்கோங்க. Think practically. Practical way of திங்கிங்க்கு உங்களுடைய மென்டாலிட்டியை பழக்கப்படுத்திக்கோங்க. கற்பனை உலகத்தில் அதிகமாக இருக்கிறத தவிர்த்துக்கோங்க. Don't collect unwanted matters. Yes, ஒரு முடிவு நீங்கள் எடுக்கிறதுக்கு தேவையான அளவு உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் போதும். ஓவராக டீப் திங்கிங் செஞ்சு அது மூலமாக உங்களுடைய டாப்பிக்கு சம்மந்தமே இல்லாத வேறு ஒரு மெட்டீரியல் கலெக்ட் செஞ்சு அது மூலமாக நாலேஜை சேகரித்து அளவுக்கு அதிகமான நாலேஜை சேர்த்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறனாலேயே முடிவெடுக்க முடியாமல் திணறுவீங்க. அதனால் please don't collect unwanted matters. Strong willing to take decisions. முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் எல்லார்கிட்டையுமே இருந்துராது. அதனால் அந்த தைரியம் இருந்தால் மட்டும் ஒரு ப்ராசஸில் ஈடுபடுங்க. அந்த ப்ராசஸில் அந்த தைரியத்தோடு ஈடுபடுறதன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் முடிவெடுக்க முடியும். Time setting. ஒரு முடிவை நீங்கள் எடுக்கிறதுக்கு குறிப்பிட்ட அளவு நேரம் தான் இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க, அங்கே நீங்கள் வந்து ஒரு அழகான பொருளை பார்க்குறீங்க, அதை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளை வாங்கணுமா வேணாமான்னு 3 மணி நேரம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஷாப்பிங் ஃபெயிலியர் தான் ஆகும். அது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தமும் ஏற்படும். எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஷாப்பிங்க்காக ஒதுக்குன டைமே 2 மணி நேரமாக இருக்கலாம். இதில் ஒரு பொருளை வாங்குறதுக்கு மட்டுமே நீங்கள் 3 மணி நேரம் யோசிச்சிங்கன்னா எப்படி அந்த பயணம் உங்களுக்கு வெற்றிகரமானதாக அமையும்? ஸோ ஒரு டைம் செட்டிங் வச்சுக்கோங்க. அந்த டைம்குள்ளே வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. Ready to face. நீங்கள் எடுக்கிற முடிவுனால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையோ பாதகமான சூழ்நிலையோ எது ஏற்பட்டாலும் அதை ஃபேஸ் செய்கிறதுக்கு ரெடியாக இருங்க. அந்த கட்ஸை வளர்த்துக்கோங்க. இது உங்கள் லைஃப். இந்த லைஃப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்குமே நீங்கள் தான் அதிபதி. ஸோ அதனோட ரெஃப்ளெக்ஷன் உங்கள் மேலே தான் வந்து விழ போகுது. அதனால் அதை ஃபேஸ் செய்கிறதுக்கான ஒரு பக்குவத்தையும் வளர்த்துக்கோங்க. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. உங்கள் கான்ஃபிடென்ஸை எந்த இடத்துலையுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் காரணம்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் நீங்களே உருவாக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக நம்புங்க. நான் சொன்ன இந்த உளவியல் வழிமுறைகளை ஃபாலோ செய்யுங்க. நிச்சயமாக மனப்போராட்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான இந்த சைக்காலஜிக்கல் வேஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இதுக்கு முன்னாடி மனப்போராட்டம்னா என்ன, மனப்போராட்டத்தினுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றின வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய Aura Counselling Centre யூடியூப்பில் அப்லோட் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க தவறாமல் கீழே உள்ள லிங்க்ஸை பயன்படுத்தி பாஸ்ட் 2 வீடியோஸையும் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.